உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr.Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த கடக ராசியை சார்ந்தவர்? அன்னையின் மீது அளவில்லாத பாசத்தை பொழிபவர்கள், நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பறப்பவர்கள். ஞாபக சக்தி என்பது இவர்களுக்கு இயற்கையிலே பிறப்பிலே அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு. இந்த கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத கிரக நிலைகள் எப்படி இருக்கும்? தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது, சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற நான்காவது இடத்திலே சந்திரன், கலஸ்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திலே செவ்வாய் சுக்கிரன், அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சூரியன் புதன் சனி, பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு, தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு என்ற கிரக நிலைகள் உள்ளன. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிரக மாற்றங்கள் இந்த மார்ச் மாதத்திலே எப்படி இருக்கும்? பதினான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் கலஸ்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து பாக்கிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்துக்கு மாறுகிறார்.
எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த மாதம் பல்வேறு நன்மைகள் உண்டாகும். கடினமான பணிகளை செய்து முடிக்கும் துணிச்சல் ஏற்படும். காரிய வெற்றியால் மனதிலே சந்தோஷம் உண்டாகும். இருக்கும் இடத்தை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடும். தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடைபெறும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவதை பற்றி திட்டங்கள் செயல்படுத்துவீர்கள். பயணங்கள் சாதகமான பலனை தரும். பணிபுரிபவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வேலையை பற்றிய கவலை நீங்கும். நிர்வாகத்தில் ஆதரவும் இருக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படும். கணவன் மனைவி அனுசரித்து செல்வது நல்லது. நண்பர்கள் உறவினரிடம் மனஸ்தாபம் உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தை செய்ய முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டியது இருக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கடகராசியை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். விளையாட்டுகளில் கவனம் செலுத்தவுடன் கல்வியிலும் கூடுதல் கவனம் நன்மை தரும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கலைத்துறையினருக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்படுவீர்கள். வெற்றிகள் நிறைய கிடைக்கும். தூர தேச பயணம் மேற்கொள்வீர். அரசியல்வாதிகளுக்கு வாக்கு கொடுக்கும் போது கவனமாக இருக்கவும். தேவையில்லாத இடங்களில் நிறைய பேச வேண்டாம், கவனமாக இருக்கவும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு புனர்பூசம் நான்காம் பாதம் அதை அதனுடைய சொந்தக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எதிலும் வேகமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை தரும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பூசம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் உங்களது ஆலோசனையை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் உண்டாகும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியிலே ஆர்வம் உண்டாகும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் சுபகாரியங்களில் கலந்து கொள்ள நேரிடலாம். காரிய வெற்றி உண்டாகும். இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடியக்கூடும். தேவையற்ற கவலைகள் வந்து நீங்கும். உங்களை பற்றிய விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதனை விட்டு விடுவார். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தெய்வீக பரிகாரங்கள் என்னென்ன கடைபிடிக்க வேண்டும்? சரஸ்வதி தேவியை பூஜித்து வர காரியங்களில் வெற்றி உண்டாகும். கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் ஒன்பது பத்து ஆகும். அவர்களுடைய அதிர்ஷ்ட தினங்கள் மூன்று நான்கு, மார்ச் முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளாகும். அதிர்ஷ்ட தேதி அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஏழு ஒன்று ஆகும். அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, மஞ்சள், சிகப்பு. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் கடக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கேட்டு பயனடையவும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்ததொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.